சாமி சரணமையப்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது பெரிய பாதை தொடக்கம் இரும்பொன்னிக்கரா தாண்டியாச்சு சாமி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோழிக்காவு, அப்படி இல்லைன்னா கோழிக்காவு செக் போஸ்ட் சொல்லுவாங்க. அதுக்கு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம். கொஞ்சம் இன்னைக்கு மழை எருமேலியிலேருந்து காலைல அஞ்சு மணிலேருந்து மழை இருந்தது சாமி. அப்புறம் சாரல், மிதமான சாரல் அப்படி இப்படின்ட்டு இருந்தது. பனியும் இறங்கியிருக்கு, பனி மூட்டமாகவும் இருக்குது. லைவ் தான் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். காலைல எட்டரை கிட்ட தான் இருக்கு. பெரிய பதினேழாம் தேதியே பெரிய பாதை தொடங்க ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசம்பர் ஒன்றாந்தேதி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பெரிய பாதை ஏற அனுமதிச்சிட்டாங்களா இல்லையான்னு. அனுமதி கொடுத்துட்டாங்க. அங்கங்கே சாரல் பெய்தனால அங்கங்கே ஐயப்ப பக்தர்கள் வந்து விரியில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க. சுவாமி சரணம். மாளிகைப்புறம் சாமிலாம் வந்துட்டு இருக்காங்க. சாமி என் நம்பர் உடைய ஹாய் ப்ரோ, நம்பர் கிடைக்குமா சாமி? இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள் சாமி, அதில் அதனால் மெசேஜ் கொடுங்க. இல்லை உங்கள் கான்டாக்ட் டீட்டெயிலாக அதில் போடுங்க. பெரிய பாதை நிதிஷ் சாமி, பெரிய பாதை ஃபெசிலிட்டி கேட்டிருக்கீங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். சென்ற ஆண்டை போட்டு எல்லா ஃபெசிலிட்டி இருக்குன்னு நம்புகிறோம். இருமொன்னிக்கரா கோயிலில் அன்னதானம் கொடுத்தாங்க சாமி. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பகவதி டெம்பிள் இருக்குது சாமி, அங்கேயும் கஞ்சி அன்னதானமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் நாங்கள் கோழிக்காக செக் போஸ்ட்டே வரல சாமி. அதுக்குள்ளேயுமே ரெண்டு இடத்துல அன்னதானம் கொடுத்தாங்க. பெரிய பாதையில் மலை சாமி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போய் நம்ம காளகட்டி ஆசிரமத்தில் அன்னதானம் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் சாமி. கண்டிப்பாக இரும்பொன்னிக்கராவில் வந்து கொஞ்சம் அன்னதானம் இருக்குது சாமி. காலியாக காலியாக நீங்கள் வெயிட் பண்ணி சாப்பிட்லாம் சாமி. அதை பற்றி ஒரு பிரச்சனை இல்லை சாமி. சாமி சரணம். பாபு சாமி, thank you சாமி. சாமி சரணம்.
இல்லை, உங்களுக்கான சேவையில் தான் சாமி நாங்கள் இருக்கோம். உங்களுக்காக இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கிறது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தோட கிளையான ஸ்ரீ தர்மயோக சாஸ்தா ஐயப்ப சேவா சங்கத்துலேருந்து மூணு வருஷமாக நாங்கள் அந்த சேவை பண்ணிகிட்ருக்கோம் சாமி. சபரிமலை ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படி, பெரிய பாதை எப்போ திறக்கிறாங்க, அங்கே என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குன்றத மற்ற சாமிகள்கிட்ட கேட்டுலாம் சொல்ல மாட்டாங்க சாமி. குருசாமி அதுக்குன்னே ஒரு அணி வச்சுருக்காங்க. அவங்கள போய் பார்த்துட்டு அவங்க தான் நாங்கள் நேரடியாக கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் குருசாமியால் நியமிக்கப்பட்ட ஒரு அணி சாமி. எல்லா வருடமும் எல்லா மாதத்துக்குமே நாங்கள் வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். முழுக்க முழுக்க ஐயப்ப பக்தர்களுக்கு சேவையில் தான் எங்கள் டீம் இருக்குது சாமி. சாமி சரணம். அரவிந்த் சாமி, டேவித் அரவிந்த், நன்றி தம்பி சாமி. பெரிய பாதையில் மழை பெஞ்சிருக்கிறதுனால க்ரௌடு தெரியல சாமி. மணி எட்டு மணி ஆகுது, எட்டரை இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோவா தெரில. முன்னாடி பார்த்துட்டு இருக்க சாமிகள் போயிட்டுருக்காங்க, பின்னாடி இவ்வளோ தான் சாமி வராங்க. மழை பெஞ்சனால அங்கங்கே ஒதுங்கி இருக்கலாம். சாமி சரணம். டி குமரன் ஸ்டுடியோஸ் சாமி சரணம் ஐயப்பா. எல்லாரும் கேட்டிருந்தீங்க பெரிய பாதை திறந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு. சொன்னாலும் நம்பலை. அதுக்காக திறந்துட்டாங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த விடுமுறை தினங்களில் பக்தர்களுக்காக நான் சேவை பண்ணிகிட்ருக்கேன் சாமி. ஏதோ எங்களால் முடிந்த ஒரு சேவை. இன்னும் ஒரு நானூறு மீட்டரில் கோழிக்காவோ இல்லை கோழிக்காவோ செக் போஸ்ட் வந்துடும் சாமி. அப்புறம் டவர் கட் ஆகிடும், எங்களால் உங்களுக்கு சேவையை தொடர முடியாது. அங்கே எங்கே அப்டேட் பண்ணுறேன் சாமி. ஐயோ மணிகண்டன் மணிகண்டன் சாமி சரணம் ஐயப்பா. சாமி நிதிஷ் சாமி, புல்மேடு பாதை வந்து இப்போ எல்லாருமே வந்து விளாக் எடுத்து எடுத்து போட்டு அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிட்டாங்க சாமி. சாமிமார்கள் வர்றதை விட என்ன சொல்கிறதுனா சாமி, சும்மா டூர் பாரி ட்ரெக்கிங் போகிறவங்க வரவங்க அதிகமாக இருக்காங்க. ஜனவரி மந்த்து க்ரௌடு இருக்கும் சாமி. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ரொம்ப க்ரௌடு இருக்காது, நீங்கள் போயிடலாம். ஆனால் புல்மேடு நீங்கள் ஏற ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் ஏற ஆரம்பிச்சிடணும். நிதிஷ் சாமி உங்களுக்கு கேட்குதா? இருக்கீங்களா? மீனாட்சி சுந்தரம் சுவாமி, சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா. இது அங்கங்கே விரி தயாராகிட்டு இருக்கு சாமி. உங்களுக்கு இன்னும் மண்டல பூஜை மகர ஜோதி வந்தோடனே ஃபுல் செட்டப் இது வந்துடும் சாமி. நிதிஷ் சாமி கூட்டம்லாம் இருக்கும், நீங்கள் புக் பண்ணிக்கோங்க எல்லாமே. சூர்யா சாமி சொல்லுங்கள் சாமி, சுவாமி சரணம்.
சாமி. எருமேலியில் போன வருஷம் சாமி ஸ்ரீ குமரன் ஸ்டுடியோ சாமி போன வருஷம் எருமேலியில் ஸ்பாட் புக்கிங் ரோட்டில் வச்சுருந்தாங்க, வெளியில் பெருசாக வைக்கலை.
ബാക്കിലുണ്ട്.
இப்போ எங்கே வச்சுருக்காங்கன்னா எருமேலி பேட்டை தர்ம சாஸ்தா கோயிலுக்குள்ளே இருக்குது. கோயிலுக்குள்ளே போய் கேளுங்க ஸ்பாட் புக்கிங் எங்கே இருக்குன்னு. அது ஒரு ஆஃபீஸ். போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் எங்கே வச்சுருந்தாங்களோ அதே இடத்துல தான் இருக்குது சாமி. போன வருஷம் வெளியில் வச்சுருந்தாங்க தனியாக ஸ்பாட் புக்கிங் ரோட்டில்.
ഇറക്കം വീട് കണ്ട അബിയുടെ വീട്ടിൽ പോകുമ്പോ ഉണ്ടാവും.
இந்த வருஷம் ரோட்டில் வைக்கலை.
അതിനെങ്ങാട്ട് ഇറക്കം.
ஆமாம் சாமி, சூர்யா சாமி லைட்டாக மழை சாமி. எருமேலியில் கோயிலுக்குள்ளே பேட்டை தர்ம சாஸ்தா கோயிலுக்குள்ளே உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங் இருக்குது சாமி. சாமி சரணம். கேஎல்ஆர் ரெட்டி சாமி, I don't know what you wrote. This is பெரிய பாதா. பெரிய பாதா open for Sabarimala devotees for Mandala மற்றும் Makaravilakku two thousand twenty four and twenty five. சுவாமி சரணம். சுவாமியே சரணமையப்பா. சாமி பயணப்பித்தனுக்கு ஊரல் சொந்த ஊர் ராஜபாளையம் சாமி. சுத்து சாமி கூட்டம் சாதாரணமாக சாண்டி சாமி கூட்டம் இருக்கா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியாது. சபரிமலை யாத்திரையில் அவ்வளோ கூட்டமாக இருந்தால் கூட ஈஸியாக சாமி பார்த்துடலாம். அந்த மாதிரி காலகட்டமும் வந்திருக்கு. கூட்டமே இல்லாத நேரில் வெயிட் பண்ணி சாமி பார்த்த காலமும் இருக்குது. ஐயன் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்காதோ அதே நடக்கும் சாமி. சாமி சரணம். ராஜாதி ராஜனை. இங்கே பாருங்க, மாளிகை கொச்சி சாமிலாம் வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கங்கே விரி பக்கத்தில் இங்கே வந்து தங்குனீங்கன்னா அங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க விரியில் நீங்கள் தங்குனீங்கன்னா உங்களுக்கு வரும் டாய்லெட்.
പോലെ പോലെ പോലെ.
கார்த்திக் கார்த்தி சாமி ரொம்ப நன்றி சாமி. சாமி சரணம். சாமியே சரணம் ஐயப்பா. மீனாட்சி சுந்தரம் வர வழியில் ஹோட்டல்லாம் இருக்குது பாருங்கள் சாமி. கோழிக்காவு செக் போஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் சாமி. நன்றி சாமி. சாமி சரணம். சாமி சரணம் ஐயப்பா. சாமி ஸ்ரீ குமரன் ஸ்டுடியோ சாமி. எத்தனை பேர் சாமி? எத்தனை பேர் எத்தனாம் தேதி சாமி? வந்துருச்சு சாமி. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதான் Kolikkavu check post, forest check post. Giri.